என் நெற்றியில் நான் இஸ்லாமியன் என்று முகமது தர்வீஸ் முழங்கல, எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் என்று அப்படிதான் சொன்னான். நாளை என் மார்க்கம் அழிந்து விடுமானால் அதை பார்க்க நான் இருக்க மாட்டேன், இன்றே அழிந்து விடுவேன் என்று சொல்லல அவார் மொழி கவிஞன் ரசூல் அம்சத்து. நாளை என் தாய்மொழி அழிந்து விடுமானால் அதை பார்க்க நான் இருக்க மாட்டேன், இன்றே அழிந்து விடுவேன், இறந்து விடுவேன் என்று தான் சொன்னான். இதெல்லாம் பற்று என்றால் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் சொல்வதும் பற்றுதான். உலக நாடுகள் ஐரோப்பிய கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் தான் என்று ஹார்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சார்டு மார்டினும் தன் ஆய்வு கட்டுரையிலே நிறுவுகிறார்கள். ஆசிய கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு இனம். இந்திய துணைக்கண்டத்தில் இந்த நாட்டை இந்துக்கள் நாடு என்று சொல்வதை நான் ஏற்க மாட்டேன். இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான் பரவி வாழ்ந்தார்கள் என்று அரசியல் சாசனத்தை வகுத்து கொடுத்த புரட்சியாளர் அம்பேத்கர் என்னுடைய தாய்மொழி கூட தமிழ்தான் என்று, என் முன்னவர்களின் மொழி கூட தமிழ்தான் என்று அண்ணல் அம்பேத்கர் பேசுகிறார். அப்போ தெற்காசிய முழுமைக்கும் இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த நான் காலடியில் குறுக காரணம் என் மொழி இன பற்றை விட்டு விலகியதால் தான் இவ்வளவு தூரம் வீழ்ந்து இன்றைக்கு அடுத்தவனிடத்தில் அதிகாரத்தை கொடுத்து விட்டு அற்ப உரிமையை கூட பெற முடியாமல் வீதியிலே நின்று போராடுகிறேன். அதுவும் உரிமையை கேட்டு போராடக்கூட, நின்று போராடக்கூட நிலம் தர மறுக்கிற அதிகாரத்துக்கிட்டே நிற்கிறேன். இந்த இடத்தில் நான் போராடி கொள்ளவா? கூடாது. ஆள் நடமாட்டம் இல்லாத அங்கு போ, எந்த உரிமையும் இல்லாத கடலுக்குள் மீன் பிடிக்க முடியாது, வேளாண்மை செய்ய முடியாது, வேலையை வைக்க முடியாது, விளைய வச்சால் அதுக்கு உரிய விலை இருக்காது, படிக்க முடியாது, படித்தால் வேலை இருக்காது. எல்லா சிக்கலுக்கும் காரணம் இந்த உணர்வற்று நான் விட்டதான். தமிழர்கள் தங்கள் பெருந்தன்மையாலும் பேரன்பினாலும் பிழை செய்தவர்கள். அதனால்தான் நாங்கள் சொல்லுகிறோம், இப்பவும் நாங்கள் சொல்லுகிறோம், வாழும் உரிமை எவருக்கும் உண்டு என் தாய் நிலத்தில், ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், எம் சொந்தவரை மட்டுமே, வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், அது எம் இனத்தின் பெருமை. எம் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம், அது எம் இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை, ஃபண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்ஸ். எல்லோரும் ஒன்னா நிற்போம், ஒரு தாய் பிள்ளைகளாக நாங்கள் தான் சற்று முன்னால் நிற்போம். எல்லோரும் ஒரு தாய் பிள்ளைகளாக கூடி வாழுவோம், ஆனால் எங்கள் தாய் நாட்டை தமிழர்கள் நாங்கள் தான் ஆளுவோம். ஏன் நாங்கள் ஆள வேண்டும்? நாங்கள் ஆளும் போது இது என் மொழி, இது என் கலை, என் இலக்கியம், என் இன வரலாறு, இது என் இறை, இது என் கடல், இது என் மலை, இது என் காடு, இது என் பிள்ளைகளின் கல்வி, என் பிள்ளைகளின் வேலை வாய்ப்பு, அவருடைய எதிர்கால பாதுகாப்பான வாழ்வு, இது என் நாட்டின் நிலம் வளம் என் மக்களுக்கானது, இது என் மக்களுக்கான மருத்துவம். இப்படி பார்த்து பார்த்து செய்ய வேண்டும் என்றால் என் தாயை 1000 பேர் அம்மாவென்று அழைக்கலாம், ஆனால் நான் அழைப்பது போல வராது. என்னுடைய ஆன்மா நிறைந்த அன்பு வேற எந்த மகனாலும் தர முடியாது.
எத்தனை தாயும் என்னை மகனே என்று அழைக்கலாம், ஆனால் என்னை பெற்றவள் காட்டுகிற பேரன்பு எவளிடம் வராது. அதனால் என் தாய் நிலத்தை நாங்கள் ஆளுவது போல எவனாலும் நேசித்து ஆள முடியாது. இதை ஏற்பவர்கள் எங்களோடு இருக்கலாம், எதிர்ப்பவர்கள் எவரோடும் நிற்கலாம். இதுதான் எங்க கோட்பாடு.
நன்றி நன்றி.